Praise the Lord. இன்றைய காலை மன்னா, பெரிய விசுவாசம். உனக்கும் அவைகளுக்கும் ஆகாரமாக சகலவித போஜன பதார்த்தங்களையும் சேர்த்து உன்னிடத்தில் வைத்துக்கொள். ஆதியாகமம் 6:21. முழு உலகத்தையும் குறித்த பாரத்தை, ஒவ்வொரு ஜீவராசியும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற பாரத்தை தேவன் நோவாவில் வைத்தார். ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படவும் புதிய எருசலேமுக்கும் சீயோனுக்கும் ஆயத்தமாக்கப்படவும் வேண்டும் என்ற ஒரு பாரம் நம்மில் இருக்க வேண்டும். எல்லா ஜீவஜந்துக்களுக்கும் நோவா ஆகாரம் கொடுக்க வேண்டியதாயிருந்தது. அழிந்து போகிற ஆத்துமாக்களுடைய இரட்சிப்பை குறித்த பாரமுடையவர்களுக்கு கர்த்தர் ஆவிக்குரிய ஆகாரத்தை அல்லது வெளிப்படுத்தல்களை கொடுக்கிறார். உனக்கும் அவைகளுக்கும் அது ஆகாரமாக இருக்கும். நீ ஆவிக்குரிய ஆகாரத்தை புசிக்கும்போது நீ மற்றவர்களையும் போஷிக்க வேண்டியவனாயிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. அதே சமயத்தில் மற்றவர்களுக்காக நீ ஆவிக்குரிய ஆகாரத்தை சேகரிக்கும் போது அது உனக்கும் அவசியம் என்பதையும் மறந்து போகாதே. நோவா அப்படியே செய்தான் என்று வாசிக்கிறோம். நோவாவுக்கு எவ்வளவு பணமும் பொருட்களும் மற்றும் பல ஏதுக்களும் தேவைப்பட்டிருந்திருக்கும். ஆபிரகாமை போலவோ அல்லது யோபை போலவோ அவன் மிகுந்த ஐஸ்வர்யமுள்ளவனாயிருந்ததாக நாம் வாசிப்பதில்லை. ஆயினும் அவ்வேலை செய்வதற்கான பாரத்தை தேவன் அவனுக்கு கொடுத்தபோது அவர் அவனுடைய தேவைகளையும் சந்தித்தார். பேழையை கட்டுவதற்கு தேவையானவற்றை மட்டுமல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆகாரத்துக்கும் அவசியமானவற்றையெல்லாம் அவர் அவனுக்கு அளித்தார். இந்த விஷயத்தில் விசுவாசத்தினால் ஜீவித்த முதல் மனிதன் நோவாவே ஆவான். நம்முடைய ஆவிக்குரிய தேவைகளுக்கு மட்டுமல்லாமல் பொருள் சம்பந்தமான சரீரப்பிரகாரமான தேவைகள் அனைத்திற்கும் கூட நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய சொந்த ஆவிக்குரிய தேவைகளுக்காகவும் மற்றவர்களுடைய தேவைகளுக்காகவும் கூட நம்மில் விசுவாசம் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று எபிரேயர் 11:6 வாசிக்கிறோம். ஆமேன்.